Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். இது ஒயிட் ரைஸ், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 4 சோம்பு, ஒரு பிரியாணி இலை,
கொஞ்சமாக கல்பாசி.
ஸோ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் 2 பெரிய சைஸ் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன்.
வெங்காயத்தை
அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது ஒரு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கிரேவிக்கு நிறைய வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரியே பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். இந்த ஸ்டேஜுக்கு நான் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கேன். 5 நிமிஷம் வதங்கின பிறகு மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். அதையும் நான் இதில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். இப்போ இது பாதி அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு நம்ம நிறைய போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். இந்த டைமில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சில்லி மிளகாய்த்தூள். நீங்கள் சிக்கனுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெப்பர் அதிகமாக போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது வந்து 1/2 கிலோ கறி வாங்கியிருக்கேன். நான் 1/2 கிலோ கறியை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஸோ அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா கிளறி விட்டாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொஞ்சம் தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். இப்போது 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? நான் தண்ணி ஊற்றவே இல்லை, அதிலே விட்டுருக்கு. இந்த டைமில் நான் தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 2 கப்பு வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவிக்கு தேவையான தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் குழம்பு வைக்கிற மாரி இருந்தீங்கன்னா இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் குழம்பு மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். நான் கிரேவின்றதால நான் தண்ணி கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை நீங்கள் டைம் எடுத்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.